ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் டுடே எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்துடுறாரு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வராங்க. எல்லாரையும் கூப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக எல்லாருமே வந்துடுறாங்க. என்னங்க விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், நான் சொல்கிற இடத்துக்கு டே சரவணா நாளைக்கு தங்கமயில கூட்டிக்கிட்டு போயிட்டு வந்துடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தங்கமயில இருந்துட்டு மாமா எந்த இடம் அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே, ஒரு ஸ்கூலில் வேலை இருக்கான், அதனால் உனக்கு டீச்சர் வேலை ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீ படித்த படிப்புக்கு அதுதாம்மா செட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அது வந்து மாமா இங்கப்பா அக்கா உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது பெரிய ஒரு வாய்ப்பு, டீச்சராக செம கெத்தாக போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி ராஜி மீனாலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததாக கோமதி இருந்துட்டு, நீ என்னடி தயங்கிட்டே இருக்க, உனக்கு கிடைக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருந்தா நான் எப்படி இருந்திருப்பேன் தெரியுமா, எனக்கும் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், அழகழகா கலர் கலராக புடவெல்லாம் கட்டிக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆசை இருந்துச்சு தெரியுமா. ஆனால் என்ன பண்ணுறது, கல்யாணத்துக்கு அப்புறம் என் வாழ்க்கை வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வாடி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததான் நம்ம எல்லாரும் போனதுக்கப்புறமா பாண்டியன் இருந்துட்டு, என்ன கோமதி உனக்கு வேலைக்கு போகணுன்னு ஆசை இருந்துச்சா? ஆமாங்க இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இது ஏங்க இப்போ இது என்னை வேலைக்கு போக சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டோடனே பாண்டியன் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோட முடிச்சு.